ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம்தான் நாம் அல்லாஹ்வோடு கனெக்ட் ஆக வேண்டும். அதுக்கு இல்லாத வழி இல்லை. அதனால தான் நாங்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆக்கள் ஷியாக்களோட்டு வித்தியாசமானவர்கள். ஏண்டா அவங்க செய்தின அபூபக்கர், உமர், உஸ்மான் கொஞ்சம் பிரச்சனைப்படுத்துகிறாங்க. முஸ்லீம் சமுதாயங்களில் இப்போ முன்னெப்போதும் இல்லாதவாறு ஒரு வகையான வருத்தங்கள் ஆக்களுக்கு, காரணம் தெரியாத வருத்தங்கள். டாக்டருக்கு என்ன காரணம் என்று தெரியாது, அவர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறார், மருந்தை கொடுத்து கொடுத்து இவங்களை அப்படியே குடிச்சு கொண்டிருக்கிறது தான் மௌத்தாகும் வரைக்கும். இவைகள் அனைத்திற்கும் காரணம் என்னவென்றால் நமது வீடுகளிலே ஷைத்தான் குடியிருக்கிறான். ஏனென்றால் அந்த வீடுகளிலே அல்லாஹ் நினைக்கப்படுவதில்லை, ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லப்படுவதில்லை. அதனால் ஷைத்தானை விரட்டக்கூடிய எதுவுமே நமது வீடுகளில் இல்லை. இது அறிவு ரீதியில் செக்யூலரைஸ்ட் நாலேஜை நம்புறவனுக்கு விளங்காது.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
நாம் யார் என்ற நமது ஐடென்டிட்டி தெரிய வேணும். நாங்கள் அஹ்லு சுன்னா முஸ்லீம்கள் சொன்னால் முதல்ல அஹ்லு சுன்னா வல் ஜமா. இதில் பேசிக் கருத்து என்னன்னு சொன்னோடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை ஏற்பவர்கள் சுன்னா. ரெண்டாவது ஜமாஅத்தை ஏற்பவர்கள். அதாவது ஜமாஅன்றதுல முதல் மீனிங் நாலு குலஃபாக்களும், செய்தினா அபூபக்கர், செய்தினா உமர், செய்தினா உஸ்மான், செய்தினா அலி, அதுக்கு பிறகு மற்ற சகல முஸ்லீம்களும். இந்த நாலு ஏன்னு சொன்ன நாலு முஸ்லீம்களும் இவங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குலஃபாக்களாக ஐடென்டிஃபை பண்ணப்பட்டவர்கள். அதாவது அவங்கள ஒருத்தையும் நாங்கள் ரிஜெக்ட் பண்ண மாட்டோம். அதனால தான் நாங்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆக்கள் ஷியாக்களோட்டு வித்தியாசமானவர்கள். ஏண்டா அவங்க செய்தின அபூபக்கர், உமர், உஸ்மான் கொஞ்சம் பிரச்சனைப்படுத்துகிறாங்க. அப்போ அஹ்லு சுன்னா வல் ஜமான்றவன் பேசிக்கலி ஒரு நாளும் மூத்தசிலாவாக இருக்க முடியாது. ஏன்? மூத்தசிலாக்கள் சுன்னாவை பெருசாக எடுக்கிறதில்ல, வாயால் சொல்ல மாட்டாங்க நாங்கள் எடுக்க மாட்டோம்ண்டு, சுன்னாவை ரிஜெக்ட் பண்ணுறோம்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் ப்ராக்டிக்கல் எடுக்க மாட்டாங்க. அப்போ ஒரு சுன்னி முஸ்லிம் முஃதஸிலாவாக இருக்க முடியாது. ஒரு சுன்னி முஸ்லிம் ஷியாவாக ஆஃப்கோர்ஸ் இருக்க இயலாது. ஏண்டா அவங்க செய்தின அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லுவாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லுவாங்க, வேறு ஆக்கள் மறுப்பாங்க. அப்படி மறுக்கிற ஆக்களாக அவன் இருக்க இயலாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று இஸ்லாமிய அறிவு மரபை அவன் ஏற்றுக்கொள்வான். இஜ்மா, கியாஸ். கியாஸ் என்றது புதுசாக நீங்கள் சிந்திக்கிறது தான். குர்ஆனையும் ஹதீஸையும் பற்றி யோசிச்சு இதுக்கு ஹுக்கும் இதுதான் என்று சொல்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ நான் புதுசாக ஒரு மஸ்து பொருள் வந்துட்டேன்னு சொன்னோன்னா அவர் குர்ஆனில் இந்த இந்த வந்திருக்கிற என்னமோ, இப்போ உதாரணமாக ஏதோ ஒரு பொருள்ன்றவே எங்களை எனக்கு பேர்களும் தெரியாது அதுகள்ற அங்கே ஹுக்கும் என்னென்னு கேட்டால் அங்கே ஹதீஸ்லேயே குர்ஆன்லேயே அந்த பொருள்ற பேர் இருக்காது. அப்போ உலமாக்கள்கிட்ட கொடுத்தா ஹசரத் இருக்கிறார். அவர்கிட்ட போனோம்னா ரெண்டு பெரிய பெரிய உலமாக்களையும் நம்ம முன்னுக்கு இருக்கிறாங்க, நம்ம அந்த மூணாவது ஆளும் இருக்கிறார். அவங்கள்ட்ட கொடுத்தோன்னா அவங்க வாசிப்பாங்க, வாசித்து போட்டு சொல்லுவாங்க குர்ஆன் ஹதீஸ் அதில் இப்போ சாராயத்தை ஹராமாக்கி இருக்கிறான், அதுக்கு காரணத்தை சொல்லியிருக்கு, எனவே அந்த காரணம் இதில் இருக்கிறதுனால இது செய்யலாது, இதுதான் கியாஸ். எனவே குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் இது ஹராம்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னால் நாங்கள் கேட்டுக்கொள்வோம். இரண்டாவது முக்கியமான சவால் தான் இது கேட்குறல அவங்க சொன்ன வேண்டாம். அதாவது அந்த ஒத்தாரிட்டி ஆஃப் உலமாஸ் அதை நாம் முற்றாக மறந்துட்டோம். உலமாக்களுக்கு மரியாதை இல்லை. அவர் என்னத்தை சொல்கிற எங்களுக்கு குர்ஆன் தானே லேசான விஷயம் சொல்கிறாங்க. குர்ஆன் கடும் லேசி, நல்ல லேசான அரபிக்கில் வந்திருக்குது. உலஞ்ச பாகிஸ்தானில் நைட்டு ஒரு கூட்டாளி இருந்தார், பெரிய மனுஷர், அவர் பெரிய ஒரு இயக்கத்தில் பெரிய ஒரு செனட் மெம்பரில் ஒருத்தர். ஒரு நாள் வீட்டுக்கு போகிறேன், என்கிட்ட ஒரு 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 கிதாப் ஒன்று கேட்டார், கொடுத்தேன். அவர் லாகூரில் என்ன செஞ்சிட்டீங்கன்னு கேட்டேன், என்ன விஷயம் இதுன்னு கேட்டேன். என்னமோ புத்தகம் சாம்பலை செஞ்சிருக்கிறார், பல கலர்களை வச்சுட்டு இருக்கிறார். என்னென்று கேட்டேன், ஈஸி குர்ஆன் ஆமண்டார். ஈஸி குர்ஆன்டா என்னென்று கேட்டேன், அதாவது ஒவ்வொரு சொல்லுக்கும் அந்த குர்ஆன் வசனத்தில் இருக்கிற ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு கலரில் போட்டு, முதல் சொல் பச்சை, ரெண்டாவது சிவப்பு, மூணாவது மஞ்சள், அப்படி அதுக்கு கீழுக்கு அதே கலரில் அதில் கருத்து. இப்போ எழுதின உடனே அது குர்ஆன் முழங்கியாச்சு. அப்போ ஆக்களுக்கு சும்மா அந்த மற்ற ஆக்களுக்கு பின்னுக்கால போகாமல் உலமாக்களை பின்பற்ற வேலையெல்லாம் தேவையில்லை. இந்த மற்றவர்கள் அவங்க சுயமாக சிந்திக்கட்டும். இப்படி அந்த superficiality in Islamic thinking, Islamic mind வந்து ஒரு சூப்பர்ஃபிஷியல் மைண்டாக மாற்றுவதற்கு எத்தனையோ சீர்திருத்தத்தின் பெயரால் முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. இது சேலஞ்ச். இன்றைக்கு நான் ஏற்கனவே கூறியது போன்று அஹ்லு சுன்னா காரனுக்கு அஹ்லு சுன்னாண்டா என்ன, நம்மளோட அகீதா என்னன்னு தெரியாது. அப்போ என்ற கடவுள் கொள்கை என்னன்னு தெரியாது. இன்றைக்கு அஹ்லு சுன்னாக்களுடைய முக்கியமான விஷயங்கள் ஒன்று தான். சில நேரம் அது சீரியஸாக எடுக்கிறது இல்லை நாங்கள். இப்போ ரசூல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லிக்கிறாங்க, அத்துஆ முக்குல் இபாதா, வணக்கத்திர உச்சி மூல துஆ. துஆ நம்மளோட பழைய நம்மளோட பாரம்பரியத்தில் அதுக்கு ஒரு கடும் முக்கியமான இடம் ஒன்று இருந்துச்சு. பயணம் போகும் பொழுது, இருக்கும் பொழுது, தின்னும் பொழுது, குடிக்கும் பொழுது, நான் அன்னைக்கு இந்த ஊரில் இன்னும் சாப்பிட்டு முடிஞ்சோன்னா அப்படி கலெக்டிவாக இருந்து அந்த துவா ஓதுற, அல்லாவை நினைக்கிற, சுக்குர் செய்கிற பழக்கம் இன்னும் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் பெரும்பாலான எனக்கு தெரிஞ்ச சிலோனில் உள்ள ஊர்களில், முஸ்லீம் ஊர்களில் இல்லாட்டி வெளிநாட்டில் இருக்கிற சும்மா அல்ஹம்துலில்லாஹ்னு ஒலிம்பி போவாங்க. ஆனால் அதை ஒரு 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 இதாக ஒரு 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 ரீச்சுவலாக செய்கின்ற பழக்கம் இன்றும் இந்த ஊரில் இருக்குது. அதில் பரக்கத்து இந்த ஊருக்கு இல்லாமல் போகாது. இப்போ உதாரணமாக நமது முஸ்லீம் சமுதாயங்களில் இப்போ முன்னெப்போதும் இல்லாதவாறு ஒரு வகையான வருத்தங்கள் ஆக்களுக்கு, காரணம் தெரியாத வருத்தங்கள். டாக்டருக்கு என்ன காரணம் என்று தெரியாது, அவர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறார், மருந்தை கொடுத்து கொடுத்து இவங்களை அப்படியே குடிச்சு கொண்டிருக்கிறது தான் மௌத்தாகும் வரைக்கும். இவைகள் அனைத்திற்கும் காரணம் என்னவென்றால் நமது வீடுகளிலே ஷைத்தான் குடியிருக்கிறார். ஏனென்றால் அந்த வீடுகளிலே அல்லாஹ் நினைக்கப்படுவதில்லை, ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லப்படுவதில்லை. அதனால் ஷைத்தானை விரட்டக்கூடிய எதுவுமே நமது வீடுகளில் இல்லை. இது அறிவு ரீதியில் செக்யூலரைஸ்ட் நாலேஜை நம்புறவனுக்கு விளங்காது. ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்கள் பாத்ரூமுக்கு போகும் பொழுது அவுதுல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் குபுஸி வல் ஹபாயிஸ், குபுசு வல் ஹபாயிஸ் என்ற ஷைத்தான். நாம் இப்போ முந்திய போல இல்லை, எல்லாரும் உள்ளூட்டுக்குள்ளே தான் பாத்ரூம் வச்சிருக்கிறோம். அப்போ ஷைத்தான் பாத்ரூமில் குடியிருக்கிறான் என்று சொன்னால் அப்போ அவன் அங்கே இருந்து என்ன செய்யப்படுறான்? அப்போ அவன் எஃபெக்ட் அந்த வீட்டில் இருக்குமா இல்லையா? அப்போ அவன் அங்கே ஆதிக்கம் செலுத்த விடாமல் செய்வதற்குத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துஆக்களை கற்றுத்தந்தார்கள், பல திக்ர்களை கற்றுத்தந்தார்கள். அல்லாஹ்வுடைய திக்ர் செய்யப்படாத வீடு ஒரு கப்ரிஸ்தான். இன்றைக்கு நாம் எல்லாரும் வீடுகளில் தான் கக்கூசை கட்டி வச்சிருக்கிறோம். அப்போ அதுக்குரிய மருந்தையும் செய்யத்தானே வேணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம்தான் நாம் அல்லாஹ்வோடு கனெக்டாக வேண்டும். அதுக்கு இல்லாத வழி இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு என்ன, ரசூலுல்லாஹ் இல்லாமலே ஞான வழி காட்டுகின்ற ஷேகுமார்களும் நம்ம மத்தியிலே உலவிக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வோடு நாம் ரீகனெக்டாக வேண்டும் என்றால் அதற்கு ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தேவை. ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இன்றி யாரும் அல்லாஹ்வை அடைய முடியாது. சலவாத்து சொல்வர் என்பது ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடன் கனெக்ட் ஆகுவதற்குரிய ஒரு வழி. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் சலவாத்தை பிதுஅத் என்று ஒதுக்குகிறோம். கலெக்டிவா சேருது அது கடும் பிதுஅத் என்று சொல்லி தள்ளுறோம், போர் புரிகிறோம் அதை தடுப்பதற்காக. இதனால் முஸ்லிம் சமுதாயம் அல்லாஹுவை மறந்து விடுகின்றது.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
La ilaha illallah.